வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். அக்கறை அப்படின்ற தலைப்பின் கீழ் கல்யாண்ஜி அவர்கள் எழுதிய ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க, அவருடைய குறிப்புகளை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பாடம் பார்க்கணுமா சார் அப்படின்னா டெஃபினட்டாக பார்க்கணும். ரீசன் என்ன அப்படின்னா நமக்கு பகுதி இ தமிழ் அறிஞர்களும் tamil தொண்டும் அந்த பகுதியில் புதுக்கவிதை அப்படின்ற டாப்பிக்கில் கல்யாண்ஜி அவர்கள் வந்து டேரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துறாங்க. அதனால் இந்த பாடம் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இப்போ கல்யாண்ஜி வந்து பகுதி ஈல கொடுத்துருக்கிறதுனால அவருடைய குறிப்புகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் ஃபஸ்ட்டு குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து நுழையும் முன்னும் பாடலை வந்து பார்க்கலாம். பாடல் எளிமை தான், சரிங்களா? ஓகே. கல்யாண்ஜி கல்யாண்ஜி அவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இது எளிமையாக ஆன்சர் பண்ணலாம், ஏன்னா கல்யாண்ஜி கல்யாண சுந்தரம். ஓகே, கல்யாண்ஜி அவருடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். இவர் வந்து சிறுகதை எழுதுவார், கவிதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், புதினம் எழுதுவார். எழுதி வருபவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எழுதிட்டு வர்றான். கதை எழுதியிருக்காரு, சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் எழுதுறாரு. ஓகே, அதாவது இவருடைய புனைப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். புனைப்பெயர் அப்படின்னா வேறு இன்னொரு பெயரை வச்சு கதை கட்டுரை எழுதுறது. வண்ணதாசன் அப்படின்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அவருடைய கதையை படைக்கிறப்ப இல்லை இலக்கியங்களை படைக்கிறப்போ வண்ணதாசன் அப்படின்ற பெயரில் எழுதிட்டு வர்றாரு, சரிங்களா? அப்போ இயற்பெயர் வந்து கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். அவருடைய புனைப்பெயர் அப்படின்னு கேட்கலாம். புனைப்பெயர் அப்படின்னா வண்ணதாசன், சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இவர் எழுதிய கவிதை நூல் நல்லா பார்த்தோன்னு இதில் கவிதை நூல் கொடுத்துருப்பாங்க, சிறுகதை கொடுத்துருப்பாங்க, அதுக்கடுத்து பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு அப்படின்னு ஒரு த்ரீ டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க, கட்டுரையும் கொடுத்துருப்பாங்க. தெளிவாக பார்த்துக்கணும், ஏன்னா இவர் சிலபஸில் இருக்கார், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிதை நூல் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஷார்ட்கட் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் கொடுக்குறேன், எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். கவிதை நூல் பார்க்க போகிறோம். அவர் எழுதிய கவிதை நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, சரிங்களா? புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அந்நியமற்ற நதி. ஒரு டைம் கல்யாண்ஜி அவர்கள் வந்து நதிக்கு போகிறாரு. அந்த நதியிலேருந்து ஒரு ஆறு வந்து அந்த நதியிலேருந்து ஒரு ஆறு ஒரு கிளை ஆறு வந்து அந்த நதியிலேருந்து ஒரு கிளை ஆறு வந்து போகுது. அது மணல் உள்ள ஆறு. அந்த ஆற்றுல நிறைய மணல் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதி மக்கள், அதாவது ஆதிவாசி மக்கள் அப்படின்னு சொல்கிற ஷார்ட்கட்டுக்காகங்கிறது, அந்த ஆதி மக்கள் வந்து அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த ஆதி மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பின் வந்து அந்த மாதிரி ஒரு இனம் வந்து அங்கே பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் வந்து புலம்புறாரு, சரிங்களா? அவ்வளோதான். அதாவது ஒரு நதிக்கு போகிறாருங்க கல்யாண்ஜி.
நதிக்கு போகிறோம் அப்படின்னா நதியிலேருந்து ஒரு கிளை ஆறு பிரியுது, அதில் நிறைய மணல் உள்ள ஆறு, நிறைய மணல் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆதி இன மக்கள் இருக்காங்க. இதுவரையுமே அந்த மாதிரி இன மக்கள் வந்து அவர் பார்த்ததே இல்லையா அப்படின்ட்டு அவர் வந்து முன்பின் நான் வந்து பார்த்ததே இல்லை இந்த மாதிரி இன மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புலம்புறார். அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்நியமற்ற நதி, நதிக்கு போகிறாரு. அதுலேருந்து ஒரு கிளை ஆறு பிரியுது, மணல் உள்ள ஆறு, மணல் நிறைய இருக்குது அதில். அங்கே ஒரு ஆதி இன மக்கள் இருக்காங்க. முன்பின் இதுவரை நான் அந்த மாதிரி மக்கள் இன மக்கள் வந்து நான் பார்த்ததில்லை அப்படின்னு புலம்புறாரு புலரி. சரிங்களா? இது வந்து என்ன நூல்? கவிதை நூல். ஓகே, ஏன் சார் இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னா டெஃபினட்டாக இந்த இந்த மாதிரி செட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா தான் எக்ஸாமில் எளிமையாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா ஃபுல்லாக மெமரி பண்ணலாம், மெமரி பண்ண முடியும், ஒரு சிலருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும். பட் மெமரி பண்ணாலும் கவிதை நூல் எது, சிறுகதை எது அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி படிக்கணும். சரி, அதுக்கடுத்து பாருங்கள், ப்ளூவில் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அகமும் புறமும் அப்படின்றது வந்து கட்டுரை தொகுப்பு. அகமும் புறமும் இது ஒன்று தான் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, கட்டுரை தொகுப்பு இது. அதுக்கடுத்து அவர் எழுதின கடிதங்கள் வந்து தொகுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற பெயரில் தொகுத்துருக்காங்க கடிதங்கள். அதாவது முதல்ல கவிதை நூல் பார்த்துட்டோம், அதுக்கடுத்து கட்டுரையை வந்து பார்த்தா அகமும் புறமும். இப்போ வந்து அவர் எழுதின அந்த கடிதங்கள்லாம் தொகுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற பெயரில் வெளியாச்சு அப்படின்ற. அப்போது சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற அந்த பெயரில் அவருடைய கடிதங்களை எழுதினார் இல்லையா, அதை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. சரி, அடுத்து பாருங்கள், சிறுகதை தொகுப்புகள் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து கவிதையை பார்த்துட்டோம், கட்டுரை தொகுப்பு பார்த்துட்டோம், கடிதம் எழுதுந்து தொகுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற தலைப்பின் கீழே வெளியிட்டாங்க. ஓகே, மூணு பார்த்தாச்சு. அடுத்து பார்க்குறோம் சிறுகதை தொகுப்புகள். இது இம்பார்ட்டண்ட்டு. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியே சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்டவை இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள். அது இல்லாமல் இன்னொரு ஒரு சிறு இசை அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு இருக்குது. இந்த சிறு இசை அப்படின்ற சிறுகதை தொகுப்பு தான் இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். இது லாஸ்ட்டாக வந்து ஒரு துணை பாடத்தில் கொடுத்துருப்பாங்க, அங்கே வந்து நான் ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருப்பேன். அதாவது சின்ன இசை போட்டது, அதாவது பெரிய பாடல்கள் டியூன் போடுறது கண்ணதாசன், அவர் டியூன் போட மாட்டார், பாடல் எழுதுவார், இந்த ஞாபகத்துக்காக சொல்கிறது. அப்போ பெரிய பாடல்கள்லாம் வந்து டியூன் போடுறது கண்ணதாசன். சிறு இசை சின்ன இசைக்கு வந்து வண்ணதாசன் தான் வந்து டியூன் போடுவார். அப்போ ஒரு பாட்டுக்கு வந்து டியூன் போடுறப்ப பதினாறு ரூபா வாங்குவார். ரெண்டாயிரத்தி பதினாறு சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் பார்த்தோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க, அந்த வண்ணதாசன் தான் கல்யாண்ஜி. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இவருடைய சிறுகதை தொகுப்பு வந்து வேறு என்ன, சிறு இசை ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா சாகித்ய அகாடமி விருது வாங்குது, அதனால் இதை மறக்கவே கூடாது. வேறு என்ன தொகுப்புகள் பாருங்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்துக்கு வெளியில் பூக்கள்லாம் வந்து பூக்கள்லாம் வந்து தோ தோட்டத்துக்குள்ளே தானே இருக்கணும். அந்த தோட்டத்துக்கு வெளியில் வந்து பூக்கள்லாம் கொட்டிகிட்டு இருக்குது, பூக்கள்லாம் சிதறி இருக்குது. அது வந்து ஒளியிலே தெரிவது. என்ன பூக்கள்லாம் சிதறி இருக்குது அப்படின்ட்டு லைட் போடுறாங்க. ஒளி அப்படின்னா இந்த ஒளி வந்து லைட்டு. லைட் போடுறப்ப பார்த்தோம் அப்படின்னா உயர பறத்தல், உயரமாக வந்து பறவைகள் வந்து பறந்துட்டுருக்கு. இந்த பறவைகள் எடுத்துன்னு வந்து நீங்கள் லிங்க் பண்ணிங்க. உயர பறத்தல், பறவைகள்லாம் பறந்துட்டுருக்கு. நான் பாருங்கள் களைச்சிட்டேன், களைக்க முடியாத ஒப்பனைகள், நான் வந்து இந்த தோட்டத்தில் இருக்க பூக்கள்லாம் களைச்சி எடுத்துன்னு நீங்கள் சிதறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பறக்குது. அப்படின்னு ஜஸ்ட் வந்து அப்படி லிங்க் பண்ணி பார்த்துங்க, அப்போ தான் வந்து ஞாபகம் இருக்கும். சரிங்களா? அப்போ இதில் என்னென்ன பார்த்தோம் பாயிண்ட்ஸ் ஒரு டைம் ரீகலெக்ட் பண்ணலாம் பாருங்கள். கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் கல் கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம், புனை பெயர் வண்ணதாசன். கதை எழுதுவாருப்பா, கவிதை, கட்டுரை, புதினெல்லாம் எழுதுவார், இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இயற்பெயர் கல்யாண சுந்தரம், வண்ணதாசன் அப்படின்ற பெயரில் கதை இலக்கியத்தை எழுதிட்டு வந்துட்டுருக்காரு. சரி, கவிதை நூல் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கவிதை நூல்னு என்ன சொன்ன என்னென்ன பார்த்தோம்? புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. அது ஷார்ட்கட் சொல்லிட்டேன். கட்டுரை தொகுப்பு ஒன்று தான், அகமும் புறமும் கட்டுரை தொகுப்பு. கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் அப்படின்ற பெயரில் வெளியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை தொகுப்பு. சிறுகதையில் என்னென்ன பார்த்தோம்? கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியில் பூக்கள், லைட் போடுறோம், ஒளியிலே தெரிவது, உயர பறத்தல், கலைக்க முடியாத ஒப்பனைகள். சரிங்களா? அதுக்கடுத்து சிறு இசை, இது ஞாபகம் பார்த்தோம். இந்த சிறு இசைக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து பாடல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துங்க. ஹைக்கூ கவிதை கொடுத்துருப்பாங்க. அதாவது புது கவிதைக்கு அடுத்து வந்த ட்ரெண்டு இது. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் அப்படின்னு கேட்குறான். இந்த இவ்வளோ மூங்கில் இருக்குது, இதில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு தெரியும். இது யார் சொன்னது அப்படின்னா அமுதோன். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மூங்கில்ல நம்ம புல்லாங்குழல் இசை கேட்டோம் அப்படின்னா இசை வந்து அப்படியே அமுது மாதிரி இருக்கும், அவ்வளோ இனிமையாக இருக்கும். அப்போ அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? புல்லாங்குழலில் கிருஷ்ணர் பாடுவார். அப்போ அதை அந்த இசையை வந்து கேட்குறப்ப நமக்கு எப்படி இருக்கும்? அந்த இசை வந்து அமுது மாதிரி நம்மளுடைய காதில் வந்து கேட்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அப்போ அமுதோன். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். இதில் சலூன் கண்ணாடிகள் அப்படின்ற ஒரு வார்த்தை இது வேறு எங்கேயும் வந்திருக்காது. அப்போ சலூன் அப்படின்னா பாபர் ஷாப், பாபர் ஷாப் போயிட்டு போயிருக்காரு யாருன்னா முத்துக்குமார் அவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. இது மீனிங்கே வேறு. இதுக்கு மலையில் கிளி இருந்தது அப்படின்னு சொன்னது பாஷா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது கேட்கறது வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா ஒரு ஜப்பானிய கவிஞர். கேட்டால் இதை ரெண்டு கேட்கலாம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து பாடல் பார்க்கலாம். பாடல் வந்து எளிமை தான், ஒன்றுமே இல்லை பாடல். சரிங்களா? ஓகே. அதாவது உரைநடையில் கவிதை எழுதி பாரதி தம் வசன கவிதையின் வழியாக தோணாமா. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இலக்கண ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி கவிதை எழுதுனா நம்ம மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து உரைநடை உரைநடை எழுதுகிற மாதிரியே கவிதை எழுதியிருப்பார் யார்? பாரதி அவர்கள். அதை நம்ம வசன கவிதை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்தது தான் வந்து புது கவிதைகள். அவ்வகையில் புது கவிதையின் வரலாறு ஆமாம் நூறு ஆண்டுகளை எட்டுகிறது. நூற்று ஆண்டு நூறு ஆண்டு காலமாக புது கவிதைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்றாங்க. அந்த புது புது கவிதைகள் வந்து மனித நேயத்தை வலியுறுத்துவனாக இருக்கின்றன. ஆமாம், நிறைய மனித நேயம் பற்றியான கருத்துக்களை வந்து அந்த புது கவிதைகள் இருக்கின்றாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்க மாட்டாங்க. ஆனால் வசன கவிதை மட்டும் கேட்பாங்க பாரதி. சரிங்களா, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து பரபரப்பான இந்நூற்றாண்டு வாழ்வின் நெருக்கடியில் மனிதம் நசுங்கி விடக்கூடாது என்பதை புது கவிதையின் வாயிலாக கவிஞர்கள் பல படிநிலைகள் வெளி வெளிப்படுத்தி இருக்கிறார்களாமா. அதாவது நம்மளுடைய மனிதம் மனிதநேயம் அப்படின்ற ஒரு அந்த குணம் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு புது கவிதைகள் மூலமாக பல கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் கல்யாண்ஜி ஒருத்தர், அவ்வளோதான். அதை கல்யாண்ஜி கவிதைகளிலும் மனிதம் பரவலாக வலியுறுத்தப்படுகிறது. கல்யாண்ஜியினுடைய கவிதைகளும் மனிதம் பற்றி நிறைய ஒரு கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்றாங்க. அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ பாடல் வரிகள் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னா இங்கே வாய்ப்புகள் இல்லை. இந்த நுழைமுன்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரதின்றது வசன கவிதை, அதை வந்து பார்த்துங்க, அவ்வளோதான். அதில் எதுவும் கொஷின் கேட்கறது வாய்ப்பு இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த குறிப்புகள் இருந்தால் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ இங்கே வந்து பாருங்கள், இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் சைக்கிளில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு கூடையில் வந்து தக்காளி வச்சுட்டு இருப்பார். ஜஸ்ட் இது படித்தாவே தெரிஞ்சிடும். அது வந்து சிதறிட்டு இருக்கும். அந்த தக்காளி பழத்தை வந்து சிதறி கீழே சிதறிட்டு இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து பார்க்காம நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எல்லாரும் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, போயிட்டு இருப்பாங்க. சென்னையில் நடக்கிற மாதிரி, சென்னையிலாம் அப்படி தான், சம்மந்தமே இல்லை எல்லாம் போயிட்டே இருப்பான் அவன். சரி, ஓகே, அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது, அனைத்து திசைகளிலும் பழங்கள். ஓகே, தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. ஸோ அக்கறை அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா மனப்பாட பாடலாக இருக்குது. கேட்டால் இந்த கடைசி வரிகள் வந்து கொடுத்துட்டு கேட்கலாம். சரிங்களா? அது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா அது அந்த மாதிரி இல்லை வரிகள். சரிங்களா? சும்மா ஆனால் இன்கேஸ் கேட்டாலும் அந்த தக்காளி பழம் கீழே சிதறியும் கேட்டிருந்தது, அந்த பழங்களை விட நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. இது கான்செப்ட் சொன்னது வந்து கல்யாண்ஜி அப்படின்னு நமக்கு தெரியும். ஆன்சர் வந்து எளிமையாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? அவ்வளோதான். இலக்கண குறி பகுதல் உரு உறுப்பு இலக்கணம் வந்து நம்ம செப்பரேட்டாக பார்ப்போம். சரிங்களா? ஓகே, நன்றி.